ஏங்க, நீங்கள் நாட்டு மாடு மேலே இவ்வளவு பிரியமாக இருக்கிறீங்க, காரணம் என்னங்க?
நாட்டு மாட்டை பற்றி நம்ம நிறையா பேசலாங்க. நாட்டு மாட்டை வந்து நாங்கள் எங்கள் குடும்பத்தில் ஒரு உறுப்பினராக தான் பார்க்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா அதனோட பால், அதனோட சாணம் எல்லாமே, அதனோட கோமியம் எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு அது உபயோகப்படுது. அதனோட பால் வந்து குழந்தைங்களுக்கு கொடுத்து வளர்த்துறதுனால குழந்தைங்களுக்கு வந்து அதிகமான இம்யூனிட்டி பவர் கிடைக்குது. அதனோட பால், தயிர், வெண்ணெய், நெய் எல்லாமே வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுனால நல்லா ஆரோக்கியமாக வளர்றாங்க. நாங்கள் வந்து எங்கள் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைங்க, மற்றவங்க பெரியவங்க, நாங்கள் எல்லாருமே வந்து அந்த நாட்டு மாட்டோட பாலை தான் எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிறதுனால இந்த சின்ன வயசில் வர சின்ன சின்ன இந்த சளி தொந்தரவுகள், மற்ற சின்ன சின்ன டிசார்டர்ஸ் எல்லாம் கூட வராமல் குழந்தைங்க நல்லா ஆரோக்கியமாக வளர்றாங்க. நீங்களும் எங்களை போலவே ஆரோக்கியமாக வாழணும்னு நினச்சிங்கன்னா வர பிப்ரவரி 9ஆம் தேதி 2025 AET பள்ளி வளாகம் பெருந்தரை ரோட்டில் காலை 9 மணி முதல் மாலை 6 மணி வரை இந்த கண்காட்சி நடைபெறுகிறது. அங்கே வந்தீங்கன்னா நாட்டு மாட்டோட பற்றி, அதனோட பயன்கள், பால்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம், இனங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம், அதை வளர்த்துனா எப்படியெல்லாம் உபயோகப்படும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம், மாட்டோட வகைகளை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அவசியம் வந்து இந்த நாட்டு மாட்டு கண்காட்சியில் கலந்துக்கிட்டு மாட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதனோட பயன்களை வந்து நீங்கள் எல்லாருக்கும் உங்களை போய் சென்றடையணும்னு நாங்கள் வந்து விரும்புகிறோம்.